இன்னைக்கு கார்த்திகை தீபம். இந்த வருஷம் இந்த தீப திருவிழா இன்னொரு பண்டிகையோட சேர்ந்தும் வருது. அந்த இன்னொரு பண்டிகை என்ன? இன்னைக்கு தான் சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம். இந்த ஹாப்பி கோஇன்சிடென்ஸ் எதை குறிக்குதுன்னா, இந்த வருஷத்துலேருந்து மாற்றுத்திறனாளிகள் வாழ்க்கையில நல்ல பிரகாசமான ஒளி வீச போகுது. இதை நாம நல்லா கொண்டாடணும். மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்மளால முடிஞ்ச உதவிகள் செய்யணும். மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்களுக்கு தேவையான அடிப்படை வாழ்வாதாரம், வேலை வாய்ப்பு, அவங்களுக்கு தேவையான வசதி, சலுகை, உதவி எல்லாம் பொதுமக்கள் கிட்டேருந்தும் அரசாங்கத்துக்கிட்டேருந்தும் கிடைச்சு அவங்க வாழ்க்கை நல்ல பிரகாசமா அமையணும்னு நான் ஆசைப்படுறேன்.
மலைக்கோயில் வாசலில் கார்த்திகை தீபம் மின்னுதே. விளக்கேற்றும் வேளையில் ஆனந்த கானம் சொல்லுதே.
மலைக்கோயில் வாசலில் கார்த்திகை தீபம் மின்னுதே. விளக்கேற்றும் வேளையில் ஆனந்த கானம் சொல்லுதே.